மகிழ்வித்து மகிழ் டீம்ல இந்த மாதிரி ஆட்கள் பேசுகிறேன்டாமா. மகிழ்வித்து மகிழ் பெண்களால் பெண்களுக்காக பெண்களை உருவாக்கிய தளம். ஸோ இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னா, நம்ம ஜூலை 11, 2024, ஸோ ஒரு 20 நாளைக்கு முன்னாடி நம்மளுடைய மகிழ்வித்து மகிழ் டீமில் உள்ள அத்தனை பேரும் ஒரு தீர்க்கமான ஒரு முடிவு எடுத்தோம். சேமிப்பின் மூலமாக நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம அடுத்த நிலைமை கொண்டு போகணும். ஒரு பெண்ணோட சேமிப்பு அப்படிங்கிறது வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கும். நீங்கள் வந்து 1000 ரூபாய் சேமிக்கிறது, 2000 சேமிக்கிறது, மாதத்துக்கு 10,000 சேமிக்கிறது மட்டும் சேமிப்பு கிடையாது. ஒரு நாளைக்கு 10 ரூபாயோ 20 ரூபாயோ நீங்கள் சேமிக்கிற அந்த சேமிப்பு கூட உங்கள் வாழ்க்கையில் ஒரு சின்ன மாற்றத்தை உருவாக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும், அதே நேரத்தில் அது சாத்தியமா, இதெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்னு சொல்கிற மக்களுக்கு நடுவில் ரொம்ப நாளாக நம்மளுடைய கனவாக இருந்த நிறைய விஷயங்களை நம்ம மாற்றிக்கணும் அப்படின்னு நினச்சா அதுக்கேற்ற மாதிரி நம்மளை ஆயத்தப்படுத்த ஆரம்பிக்கணும் அப்படின்றதுக்கான முதல் பயிற்சி தான் நம்ம ஆரம்பித்தோம். ஸோ அதாவது நம்முடைய மகிழ்வித்த மகிழ் டீம் 48 மாதம் வந்து ஒரு யாகம் பண்ண போகிறோம். அந்த 48 மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம எல்லாரோட லைஃப் ஸ்டைலுமே ஒரு அழகான ஒரு பாசிட்டிவ் டைரக்ஷனில் மூவ் ஆயிருக்கும் அப்படின்னு ஆரம்பித்தோம். அதில் முதல் மாத யாகத்தை நம்ம முடிக்கணும் அப்படின்னா அதுக்கு முதல்ல நம்ம சேமிக்க ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற ஒரு பழக்கத்தை உருவாக்கணும். சேமிக்கணும் அப்படின்னா கோடிக்கணக்கான பணத்தெல்லாம் நீங்கள் சேமிக்கணும் அவசியம் இல்லை. மிக குறைவாக எவ்வளோ பணம் இருக்கோ அந்த பணத்தை நீங்கள் சேமிங்க அப்படிங்கிற சேமிக்கிற பழக்கத்தை உருவாக்கணும். ஒரு உண்டியல் சேமிப்பு திட்டம்னு உருவாக்கணும். உண்டியல் சேமிப்புனா உங்கள் வீட்டில் நீங்கள் ஒரு உண்டியல் ரெடி பண்ணணும். உண்டியல் அப்படிங்கிறது உண்டியல் வாங்குறதுக்காக நீங்கள் செலவு பண்ணணும் அவசியம் இல்லை. உங்கள் வீட்டில் கடுகடப்பாக இருக்கலாம், ஏதோ ஒரு ஜஸ்ட் ஒரு குட்டி பாக்ஸ் இருந்தால் கூட போதும். அதில் நீங்கள் டெய்லி 10 ரூபாயோ 20 ரூபாயோ, ஏன் வெறும் 5 ரூபாய், ஏன் 1 ரூபாய் 2 ரூபாய் கூட உங்களால் என்ன முடியுமோ அந்த பணத்தை நீங்கள் போடுங்க. உங்களுடைய செலவுகள் போக மீதி மிச்சமாக இருக்க சில்லற பணத்தை கூட நீங்கள் போடலாம். இதே மாதிரி சேமிக்க ஆரம்பிங்க. ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜில் உங்களுக்கு ஏதாவது பார்ட் டைம் ஜாப்ஸ், மகிழ்வித்த மகிழ் டீம் கொடுக்குற பார்ட் டைம் ஜாபோ இல்லை நீங்கள் வெளியில் ஏதாவது ஜாப் பண்ணுறீங்கன்னா அந்த ஜாப்லேருந்து வர பணத்தை என்ன பண்ணணும், கொஞ்சம் கொஞ்சம் பணமாக நீங்கள் உள்ளே சேருங்க. மினிமம் நீங்கள் அதில் 100 ரூபாயாவது ஒரு மாதம் டியூரேஷனுக்குள்ளே சேமிக்கணும் அப்படின்னு டார்கெட் வச்சுருந்தோம். மேக்ஸிமம் 500, 500க்கு மேலே நம்ம செலவு பண்ண வேண்டாம். ஏன்னா இது நம்மளுடைய சேமிப்பின் பலனாக நம்ம வீட்டுக்கு தேவையான ஒரு பொருளை வாங்க போகிறோம். வீட்டுக்கு தேவையான பொருள்னால் ஏதேதோ பொருள் வாங்கணுமா அப்படிலாம் கிடையாது. ரொம்ப வருஷமாக நம்ம வாங்கணும்னு நினச்சிட்டு இருப்போம். ஏன் நம்மளுடைய ஃபோனுடைய கவராக இருக்கலாம், நம்மளுடைய ஃபோனோட டெம்பர் கிளாஸ் உடஞ்சிருந்துருக்கலாம், அதை மாற்றணும்னு நினைக்கலாம். ஃபோனுக்கு கவர் ரொம்ப உடஞ்சி ரொம்ப வருஷமாக கிழிஞ்சிருக்கும், அது திரும்ப ஃபோனை மாற்றணும்னு நினச்சிருப்போம், அந்த ஃபோனோட கவர் மாற்றணும்னு நினச்சிருப்போம். அதெல்லாம் நம்ம முடியலையே, ரொம்ப நாளாக இருக்கும், பட் 200 300 தான், பட் அதை நம்ம எப்படி மெனக்கெட்டு அதை பண்ணணுமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்போம் இல்லையா? அந்த மாதிரி விஷயங்கள் தேடுங்க. உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்கள் வேணும், ரொம்ப நாளாக வேணும் வேணும் நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. இப்போ உள்ள பிரச்சனை நம்ம அதை வாங்கணுமா அப்படின்னு நீங்கள் என்னென்ன விஷயத்தெல்லாம் தள்ளி தள்ளி போட்டிங்களோ அந்த மாதிரி விஷயத்த தேடுங்க. ஏதாவது 1 இல்லை 2 பொருள், குறைஞ்சபட்சம் 100 ரூபாய் 200 ரூபாய்க்குள்ளே நீங்கள் என்ன பொருளை வாங்க முடியுமோ அந்த பொருளை முதல்ல டார்கெட்டாக ஃபிக்ஸ் பண்ணுங்க அப்படின்னு நாங்கள் சொல்லியிருந்தோம். ஸோ இன்னும் சில பேர் என்னன்னா ஃபோனோட கவர் வாங்கணும் மேடம் நிஜமா அப்படின்னு சொன்னீங்க. இன்னும் சில பேர் ப்ரஷ் வாங்கணும், குழந்தைங்களுக்கு ப்ரஷ் வாங்கணும், குழந்தைங்களுக்கு ஏதாவது ட்ரெஸ் வாங்கணும், ஷூ வாங்கணும், நிறைய கனவுகளோட நீங்கள் இருந்தீங்க. ஸோ நிறைய பேர் வந்து அந்த ட்ரீம் வந்து உங்களுடைய மனசுக்குள்ள வச்சுட்டு டெய்லியுமே 20 ரூபா 30 ரூபா 10 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு சேவ் பண்ண ஆரம்பிச்சிங்க. The end of the day ஜூலை 31ஆம் தேதி அன்னைக்கு எல்லாருமே அந்த உண்டியலை ஓப்பன் பண்ணி அவங்கவுங்களுக்கு என்னென்ன பொருள் வேணுமோ அந்தந்த பொருளை வாங்கணும்னு சொல்லியிருந்தேன். ஸோ அப்படி நம்மளோட டீமில் உள்ள அத்தனை பேரும் வாங்கியிருந்த ஒவ்வொரு கிஃப்ட்ஸையும் தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கோம். அத்தனை பேருமே சில பேர் 100 ரூபாய் வாங்கியிருக்கலாம். சில பேர் அம்மாவுக்கு நான் வந்து ரொம்ப நாளாக அம்மாவுக்கு வந்து சுகர் பேஷண்ட்டு, அம்மாவோட காலுக்கு நான் வந்து செப்பல் வாங்கி கொடுத்தேன்னு சொல்லலாம். இல்லைனா தான் குழந்தைக்கு இது வாங்கணும், என் ஹஸ்பண்ட்க்கு இது வாங்கணும், எனக்கு இது வாங்கிட்டேன் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் எப்பயோ ரொம்ப நாளாக நான் ஆசைப்பட்டேன். அதில் உள்ள ஒவ்வொரு வார்த்தைகளுமே ரொம்ப நாள் நான் வாங்கணும்னு நினச்சேன், ரொம்ப நாள் நான் வாங்கணும்னு நினச்சேன், இதை வாங்க முடியவே, இது ஜஸ்ட்டு 200 இல்லை 300 தான். ஆனால் இதில் உங்களுடைய ஆசைகள் அதிகமாக இருந்திருக்கு. அந்த ஆசைகள் அப்படிங்கிறது இப்போ கடன் அடைக்கிறோம், இல்லைனா பிரச்சனைகள் இருக்குது, வரவுக்கு மேலே செலவுகள் வந்துட்டுருக்கு, அதில் ஃபோக்கஸ் பண்ணுறதுனால உங்களுடைய எதிர்பார்ப்பில் சில விஷயங்களை குறைச்சிக்கிட்டு வந்திருப்பீங்க இல்லையா? அந்த எதிர்பார்ப்புகளை சின்ன சின்ன விஷயங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணிருக்கீங்கன்னா ஒரு சின்ன நீரூற்றை நீங்கள் கொடுத்துருக்கீங்க. ஸோ கண்டிப்பாக இது அத்தனை பேருக்கும் மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுத்துருக்கும். உங்களோட வெற்றியை மகிழ்வித்து மகிழ் டீமுக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுத்துச்சு. இந்த ஒன் மந்த், அதாவது 20 டேஸ் இந்த ட்ரைனிங்கில் ட்ரைனிங் சொல்லி ஒரு அழகான ஒரு 20 டேஸ் டெய்லி போடணுங்கிற ஒரு பழக்கத்தை உருவாக்கி அது மூலமாக நீங்கள் ஒரு பொருள் சேர்த்துருக்கீங்கன்னா அத்தனை பேருக்கும் மகிழ்வித்து மகிழ் டீம் மிகப்பெரிய நன்றியை சொல்லிக்குது. ஏன்னா இங்கே வழிகாட்டுறதுக்கு 1000 பேர் இருக்காங்கன்னா கண்டிப்பாக இருக்காங்கடாமா. ஆனால் அந்த வழிகாட்டில் பயன்படுத்திட்டு அந்த வழிகளில் போய் அவங்க வாழ்க்கையில் சின்ன சின்ன வெற்றிகளையும் பெறணும் அப்படின்றதுக்காக தான் இங்கே நாங்கள் வழிகாட்டியாக இருக்கிறாங்க ஒவ்வொருத்தரும் ஆசைப்படுறோம். இங்கே நிறைய பேர் அந்த மாதிரி ஃபாலோவர்ஸ் கிடையாது. பட் என்ன, நீங்கள் எல்லாருமே அந்த சாதனையை நீங்கள் புரிஞ்சிருக்கீங்க. நீங்கள் நினைக்கலாம் என்ன சாதாரண ஒரு சின்ன பொருள் தானே வாங்கியிருக்கோம், சின்ன பொருள் கிடையவே கிடையாது. இது ஒன்று ஒன்றுமே நம்ம ஒரு கிராம் கோல்டுக்கான சேவ் பண்ணி வாங்குறத விட மிகப்பெரிய சந்தோஷம் இந்த பொருள் தான். சின்ன சின்ன பொருளாக இருந்தாலும் இது என்னோட தேவைக்கான பொருள். இந்த பொருள் என் வாழ்க்கையை மாற்றுமானலாம் எனக்கு தெரியல, பட் என் வாழ்க்கையில் சந்தோஷம் கொடுக்க பார்க்கும்போது நான் சேவ் பண்ணி வாங்கினதுன்னு தோணும் இல்லையா? அந்த ஒரு வெற்றி தான் உங்களுக்கு கொடுக்குன்னு நினைக்கிறேன். மாபெரும் வெற்றியை நீங்கள் அடையணும் அப்படின்னு நினச்சா ஒரே நாளில் லாங் ஜம்ப்பில் நான் ட்ராவல் பண்ணி போக முடியுமா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் இருந்தீங்கன்னா திரும்பி பார்த்தா உங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு அழகுமே இருக்காது. ஆனால் அந்த 48 மாத பயணத்தில் ஒவ்வொரு மாதமும் நீங்கள் குட்டி குட்டி பொருளாக நீங்களே சேவ் பண்ணி நீங்களே ஆன்லைனில் சம்பாரித்து வாங்கின பணத்தில் நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னு சொன்னால் அப்படியே திரும்பி பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு அழகான ஜேர்னி இருக்கும். ஓகே, இந்த மந்த் இது வாங்கணுமா, இந்த மந்த் வாங்கணும், ஒவ்வொரு மந்த் நீங்கள் பார்க்காத 48 மாதம் கழிச்சு நீங்கள் 5 லட்சம் கடன் அடைச்சிருக்கலாம், 5 பவுன் நகை வாங்கியிருக்கலாம், இல்லைன்னா உங்கள் குழந்தை கல்யாணத்துக்கு நீங்கள் பொருள் சேர்த்துருக்கலாம், என்னென்ன வேணாலும் செஞ்சிருக்கலாம் 48 மாதம் கழிச்சு. ஆனால் அதுக்கும் பின்னாடி நம்ம குட்டி குட்டி பொருளையும் நம்ம சம்பாதிச்சு நம்ம வாங்கியிருக்கோம், நம்ம சேமித்து வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது மிகப்பெரிய சந்தோஷம் கிடைக்கும். அந்த சின்ன சின்ன வெற்றிகள் அத்தனையும் கொண்டாட கற்றுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவில் பொருள் வாங்கின அத்தனை பேருக்கும் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். ஓகே, எல்லாரும் வாங்கிட்டாங்க, நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படின்னு கேட்பீங்க இல்லையா? எல்லாருமே எப்போவுமே வந்து ஒரு விரல் காட்டி மற்ற எல்லாரையும் நம்ம காட்டணும்னா மீதி 3 விரலும் ஒன்று தான் கட்டிகிட்டு இருக்க, அப்போ நீ என்ன பண்ண அப்படின்றத சொல்லணும்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்காக தான் உங்களுக்கு நான் என்ன சேவ் பண்ணேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை காட்டுறதுக்காக தான் இந்த செகண்ட் பார்ட்டும். எனிவேஸ், ஃபஸ்ட்டு உங்கள் அத்தனை பேருக்கும் thanks சொல்கிறேன். ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு மகிழ்வித்த மகள் டீம் மூலமாக நான் வந்து எந்த ஒரு இன்கம்ஸும் நான் எனக்குன்னு எடுத்துக்க மாட்டேன். ஏன்னா வந்து பிஸ்னஸ் டெவலப் பண்ணும்போது ஒரு 3 வருஷம் போராடணும், லாபம் கிடைச்சாலும் திரும்ப திரும்ப பிஸ்னஸில் போடணும். அதை பிஸ்னஸை டெவலப் பண்ணுறதுக்கு 3 வருஷம் டியூரேஷன் தேவைப்படும். அந்த 3 வருஷம் வரைக்கும் நமக்குன்னு லாபத்தை எடுக்க முடியாது அப்படிங்கிறது தான் ஒரு பிஸ்னஸ் ஆண்டர்ப்ரனரோட ஒரு மிகப்பெரிய ஒரு கோலாக இருக்கும். ஸோ என்னோட கோல் அப்படி தான் இருந்துச்சு. இந்த லாஸ்ட் 2 இயர்ஸ் ஜேர்னியில் நான் எந்த ஒரு விஷயத்தையும் எனக்குன்னு எடுக்கும்போது ரொம்ப ரொம்ப தயக்கப்பட்டு தயக்கப்பட்டு தான் எடுப்பேன்.
அப்போது என்னோட இஎம்ஐ செலவு தவிர மற்ற எதுக்குமே நான் வந்து பணத்தை நான் எடுத்தது கிடையாது. ஸோ அப்படி இருக்கிற ஜேர்னியில் பட் இந்த டைம் எனக்கு உங்களுக்கு thanks சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா உங்கள் எல்லாரும் நீங்களாம் சேமிக்கிறீங்க அப்படிங்கிறப்ப நானும் சேமிக்க ஆரம்பித்தேன். ஸோ ஃபர்ஸ்ட் நான் இப்போ உங்களுக்கு ஒரு ஸ்க்ரீனில் காட்டியிருப்பேன். அதில் வந்து ஒரு உண்டியல் இருக்கும், மர உண்டியல். அந்த மர உண்டியல் அப்படிங்கிறது இதை வாங்கணுன்றதுக்கு தான் நான் சேமிக்க ஆரம்பிச்சேன். ரொம்ப நாள் என்னோட ஆசை என்னென்னா மர உண்டியலில் பொருள் பணம் சேர்க்கணும் அப்படிங்கிறத, கோல்டு காயின் சேர்க்கணும்னு ஆசை கிடையாது. பட் ஆனால் அந்த மர உண்டியலில் வந்து பொருள் வாங்கணும், பணம் சேர்க்கணும் அப்படிங்கிறது என்னோட ஆசையாக இருந்துச்சு. ஆனால் அந்த மர உண்டியல் பார்த்தீங்கன்னா 200 300 இருக்கும். அதை வாங்குறதுக்கு 400 400 ரூபாய் கொடுத்து வாங்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு நான் ஏங்கிட்டு சேர்க்காமலே இருந்தேன். பட் ஆனால் வந்து எனக்கு அந்த உண்டியல் நான் சேமித்து வாங்கலை. ஆராதனோட பர்த்டே இப்போ ரீசெண்டாக வந்தது இல்லையா, என் பொண்ணோட பர்த்டேக்கு என்னோட அக்கா வந்து ப்ரெசென்ட் பண்ணாங்க. ஸோ இப்போ எனக்கு அந்த உண்டியல் பார்த்ததுக்கப்புறம் அது வரைக்கும் உண்டியல் வாங்கணுன்றதுக்காக நான் காசு சேர்த்து வச்சுட்டு இருந்தேன். ஒரு 400 ரூபாயா ஒரு நாளைக்கு 20 ரூபா ரேஷியோ சேர்க்கணும் அப்படின்னு நான் சேர்த்து வச்சுட்டு இருந்தேன். பட் உண்டியல் வீட்டுக்கு வந்துட்டு அப்போ என்ன வாங்கணும்னு எனக்கு தெரியவே இல்லை. பட் பிளைண்டாக இருந்துச்சு. சரி ஓகே எப்படியோ சேவ் பண்ண ஆரம்பிப்போம், என்ன வாங்கணும்னு மைண்டில் வரல. நானும் ஒவ்வொரு நாளும் பணம் போடும்போது யோசிச்சிட்டே இருப்பேன். அப்போ ஆராதனோட பர்த்டே இருந்துச்சு. ஆராதனா பர்த்டேக்கு நிறைய பேர் விஷ் பண்ணி ப்ளஸ் பண்ணி நிறைய பேர் பணம் கொடுத்துருந்தாங்க. ஏன்னா பர்த்டேல வந்து என்னோட ஃபேமிலி மெம்பர்ஸ், அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரும் வந்தப்போ நிறைய பேர் வந்திருந்தாங்க. நிறைய பேர் ஆராக்கு ப்ளஸ் பண்ணி பணம் கொடுத்தாங்க. அதனால தான் இவ்வளோ பெரிய அமௌண்ட் காட்டுறோம் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா 100 100 எடுத்தோம் இல்லையா, 120 அதெல்லாம் எடுத்தது, சில்ட்ரன் எடுத்தது எல்லாமே நாங்கள் அப்புறமா உண்டியில் போட்டது. பட் 500 வர்றது எல்லாமே ஆராதனா பர்த்டேக்கு வந்து எல்லாரும் ப்ளஸ் பண்ணுது. பட் இந்த மந்த் 500 வந்திருக்கு. பட் நெக்ஸ்ட் மந்த் உண்டியலில் சில்லற காசு தான் உங்களை மாதிரி தான் எனக்கும் வரும். ஸோ இந்த பணத்தை வந்து அதாவது யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். எப்போவுமே வந்து நான் வந்து ஒரு ஆன்லைன் ஜாப் பண்ணுறேன் அப்படின்னா அந்த ஆன்லைன் ஜாப்பில் வர ஃபஸ்ட்டு இன்கம் நான் கோல்டாக சேவ் பண்ணுறது என்னோட பழக்கம். உங்கள் எல்லாருக்கிட்டையும் நான் சொல்லியிருக்கேன். நம்ம இது வரைக்கும் நான் நிறைய கம்பெனிஸ் பண்ணியிருக்கேன். ஒவ்வொரு கம்பெனிஸ்லேருந்தும் ஃபஸ்ட்டு வர இன்கம் நான் கோல்டாக எடுத்து வச்சிருவேன். ஸோ அது வந்து அது கோல்டை நான் அடமானம் வச்சுனாலும் பண்ணுவேனே தவிர, பட் ஆனால் அந்த ஞாபகமாக இருக்கணுன்றத ஒரு ஒரு பொருள் வாங்கிடுவேன். ஸோ அப்படி இருக்கும்போது இதில் நம்ம என்ன பண்ணோம், ஏதாவது ஒரு ஞாபகமாக வாங்கணும்னு நினச்சா பாப்பாவோட பர்த்டேக்கு வந்த பணத்தில் நம்ம இனிஷியல் பேமெண்ட் கட்டி நம்மளுடைய மகிழ்வித்த மகள் டீமில் இஎம்ஐ கோல்டு காயினில் 1 கிராம் கோல்டு காயின் நான் சேவ் பண்ணியிருக்கேன். ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஆராக்காக அவளோட சேவிங்ஸ் பணத்தில் அவளை ப்ளஸ் பண்ணி எல்லாரும் கொடுத்த பணத்தில் நான் கோல்டு காயின் வாங்கினது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இது மாதிரி நான் வந்து இப்படி வாங்கினதே கிடையாது. ரொம்ப நாளாச்சு பாப்பாக்குன்னு ஒரு கோல்டு காயின் வாங்கி எடுத்து வைக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணமே வரல. பட் ஃபர்ஸ்ட் டைம் உங்களால் தான் வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன்டாமா. ஓகே, இது கோல்டு காயின் வாங்கிட்டோம். தென் அதுக்கப்புறம் செகண்டரி நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, பாப்பா வந்து ரொம்ப நாளாக கேட்டுகிட்டே இருந்தா சேர். எல்லா வீட்டுக்கும் போயிட்டு வரும்போது சேர் சொல்ல, எல்லா வீட்லேயும் குழந்தைங்களுக்கு குட்டியாக சேர் இருக்குமா, எனக்கு மட்டும் சேரே இல்லை, எனக்கு சேர் வாங்கி கொடுக்கணும் போது அப்போ வந்து சேர்லாமே 300 400 இருக்கும். பட் ரொம்ப கடன் அடிச்சிட்டு இருப்போம், ரொம்ப ரஷ்ஷாக இருக்கும். வரவுக்கு மீறின செலவு எங்களுக்கு அப்போ இருந்துச்சு. நாங்கள் வீடு கட்டி முடிச்ச டைமில் ஒரு 2 வருஷம் அந்த போராட்டமாக தான் இருந்துச்சு. அதை முடிச்சு வர டைமில் இஎம்ஐ பிரச்சனைலேருந்து வெளில வர முடியலை. கரெக்டாக சம்பாதிக்கிறதெல்லாம் இஎம்ஐக்கு தான் இருக்கும். வீட்டு செலவுக்கே 10 நாள் பத்தாது. அப்பப்போ பார்ட் டைம் ஜாப் பண்ணுவோம். அதில் வர இன்கம் ஒன்றே ஒன்று வீட்டு செலவு தான் முடிஞ்சிடும். அதனால் அதுக்குன்னு ஒரு செலவு பண்ணுறதுக்கு யோசனையாக இருக்கும். கேட்கும்போது அப்புறம் வாங்கி தரேன் அப்புறம் வாங்கி சொல்லிட்டே இருந்தேன். பட் ரொம்ப நாளாச்சு அதை கேட்டு அவள் கேட்குறாங்கன்றதுனால அவள் பணத்தையும் நம்ம வாங்கி கொடுப்போன்றதுக்காக தான் சேர் வாங்கணும். பக்கத்தில் ஒரு மாப் வச்சிருக்கேன் இல்லையா, அதே எங்கள் வீட்டில் ஆக்சுவலாக எனக்கு டைல்ஸாக இருந்தாலுமே எனக்கு மாப் போட்டு பழக்கம் கிடையாது. எனக்கு அதை தண்ணி ஊற்றி எனக்கு வீடை வாஷ் பண்ணால் தான் எனக்கு ஒரு ஹாப்பினஸ் கிடைக்கும். ஸோ அது ஒரு ரொம்ப க்ளீனாக இருக்க மாதிரி ஃபீல் ஆகும். அதனால் ரொம்ப நாளாக வாங்கணும்னு ஆசை. பட் அது 150 200 இருக்கும்னாலும் வாங்கவே மாட்டேன். பார்த்தாலும் பில்லை பார்த்தாலும் ஐயோ 150 ரூபா வாங்கணும் அப்படி ஒன்றும் தேவையில்லை, நம்ம வந்து க்ளீனிங்க்கு நம்ம வேறு ஏதாவது டூல் யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு நார்மலாக எப்போ எல்லாம் யூஸ் பண்ணுற மாதிரி பண்ணிகிட்டே இருப்பேன். ஸோ அது ரெண்டும் எனக்கு வந்து ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம். தென் அதுக்கப்புறம் இன்னொன்று என்ன அப்படின்னா, அது ஆக்சுவலாக வந்து கேஸ் சிலிண்டர் இருக்கு இல்லையா, அதை கீழே வைக்கும்போது வந்து ஒரு ரொம்ப துருப்பிடிச்ச மாதிரி ஆகிடும் இல்லையா. நம்ம வாடகை வீட்டில் இருக்கோங்கிறப்போ ஒவ்வொரு வீடு ஷிஃப்ட் ஆகி போகும்போது க்ளீனிங் பண்ணும்போது அந்த இடத்துல க்ளீன் பண்ணும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இது வரைக்கும் நாங்கள் சென்னை வந்து நிறைய வீடு மாறிட்டோம், வாடகை வீடு. பட் இருந்தாலும் அந்த வாடகை வீட்டில் இருக்கும், நம்ம சொந்த வீடுனா கூட தெரியாது, பட் வாடகை வீட்டில் இருக்கவங்க ரொம்ப க்ளீனாக இருக்கணும் இல்லையா. அதனால வந்து அது ரொம்ப எம்பாரசிங்காக இருக்கும். அது வீடை க்ளீன் பண்ணுற டைமில் வந்து என்னடா அது வேற ஒருத்தவங்க வீடாக இருக்கிற பார்த்தா தப்பாக நினைப்பாங்கன்ற ஒரு பயத்துலேயே இருக்க மாதிரி இருக்கும். ஸோ இது வாங்கணுன்ற ரொம்ப நாள் ஆசை. பட் வாங்குறதுக்கு கொஞ்சம் அதுக்குன்னு மெனக்கட விருப்பப்படலை அப்படி இருந்தோம். ஸோ அதனால அது ஒரு விஷயம் வாங்கினோம். தென் ரெண்டாவது லாஸ்ட் வந்து ஃப்ரிட்ஜு கவர். ஸோ ஆக்சுவலாக எங்கள் வீட்டில் ஃப்ரிட்ஜே கிடையாது. ஸோ ஆறாவோட பர்த்டேக்கு நம்ம ஸ்டாஃப் எல்லோரும் சேர்ந்து ப்ரெசென்ட் பண்ண ஃப்ரிட்ஜ் தான் அது. ஆக்சுவலாக ஃப்ரிட்ஜுங்கிறது எங்கள் வீட்டில் நான் 3 வருஷம் ஆயிடுச்சு நாங்கள் சென்னை வந்து ஃப்ரிட்ஜ் இல்லாமல் தான் நாங்கள் இருந்தோம். எங்கள் வீட்டில் நான் சென்னை வரும்போது எங்கள் கிட்ட ஒரு பெட்டு கூட கிடையாது. பெட்டு, கட்டில், ஒரு சோஃபா, சேர் கூட கிடையாது. அப்படி தான் நாங்கள் ஜஸ்ட்டு வந்து ஒரு பால் காய்ச்சலுக்கு பார்த்தோன்னா ஒரு அடுப்பு கூட அப்போ தான் நாங்கள் வந்து இன்ஸ்டண்ட்டாக வாங்கினோம். சோஃபாவுமே 350 ரூபாய்க்கு நம்ம பாலாஜி மார்க்கெட்டிங்கில் வாங்கினோம்ல, அதே மாதிரி தான் வாங்கினோம். ஸோ பெட்டு கூட கிடையாது. பெட்டு, கட்டில், பாய் விரிச்சு தான் படுப்போம். அதே மாதிரி தான் அந்த 3 வருஷம் பயணத்துலேயே கடன் அடைக்கணுன்றதுக்காக நாங்கள் எந்த ஒரு ஆடம்பர செலவு வாங்கினது கிடையாது. அந்த ஒரு 2 வருஷம் கடன் அடைக்கிறதுக்காக நாங்கள் போராடணும். போராடினதுக்கு அப்புறம் தான் ஒன்று ஒன்றா ஓகே பிள்ளை வந்து ஆசைப்படுறான்றதை கொஞ்சம் கொஞ்சமாக ஒன்று ஒன்றா வாங்கணும். அவள் ஆக்சுவலாக ஒர்க் பண்ணிட்டு என் ஹஸ்பண்டும் ஃபுல் டைம் வந்து நின்றுட்டே ஒர்க் பண்ணுவாங்க. எனக்குமே கண்டினியூஸாக உட்காந்தே ஒர்க் பண்ணணும், பேக் பெயின் வந்துச்சு. ஸோ அதனால தான் வேறு வழி இல்லாமல் நாங்கள் வந்து கட்டில் மெத்தை வாங்கினோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கொஞ்சம் கொஞ்சமாக க்ரோ ஆக க்ரோ ஆக ஒவ்வொரு மந்த்லேருந்து கொஞ்சம் கொஞ்சம் குட்டி குட்டி பணமாக சேர்ந்து இஎம்ஐ வாங்காமல் பொருள் வாங்கணும்னு ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு ஒவ்வொரு விஷயமா வாஷிங் மிஷினு, அதுக்கப்புறம் வந்து ஒன்று ஒன்றா தான் வாங்கணும். அதுக்கப்புறம் வந்து இப்போ எங்களோட லைஃப் கொஞ்சம் நல்லா இருக்க மாதிரி இருக்குது. கொஞ்சம் அதாவது அப்போ இருந்ததை விட நாங்கள் 2 இயர்ஸ் வந்து கஷ்டப்பட்டதை விட இப்போ கொஞ்சம் லைஃப் வந்து கொஞ்சம் கொஞ்சம் தேவைப்படுற பொருட்களை கடவுள் கொடுத்துருக்காரு. அப்படி வந்து ஃப்ரிட்ஜுங்கிறது எங்களை பொறுத்த வரைக்கும் தேவையில்லாத ஒரு பொருள், ஒரு செல்ஃப், ஒரு லாக்கர் மாதிரி தான் நான் ஃபீல் பண்ணேன். அது தேவையில்லை அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் ஆனால் நிறைய பொருட்கள் வீணாக போயிட்டு இருந்துச்சு. பழமோ பொருளோ அந்த நேரத்தில் வாங்குறோன்னா அது உடனே உடனே வந்து வீணாக போயிட்டு இருந்தேன். பட் ஃப்ரிட்ஜ் வாங்கணும்னு நினச்சாலும் எப்படி யூஸ் பண்ண தெரியாது. பட் ஆனால் ஸ்டாஃப் கிட்ட கேட்டு தான் நான் எப்பவுமே ஃப்ரிட்ஜை யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். பட் ஃப்ரிட்ஜ் எல்லாமே ஸ்டாஃப் ப்ரெசென்ட் பண்ணாங்க. ஸோ என் ஹஸ்பண்ட் வந்து ஆக்சுவலாக எனக்கு சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்காக வாங்கி கொடுத்த, நானும் அவங்களும் போய் ஆறா பர்த்டேக்கு முன்னாடியே வந்து ஆர்டர் பண்ணிட்டு வந்தோம். பட் பசங்க எல்லாமே நாங்கள் வாங்கி கொடுக்கலான்னு இருந்தோம், நீங்கள் வாங்கிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு 50% அமௌண்ட் நாங்கள் தருவோம், நாங்கள் ஷேர் பண்ணுவோம்னு சொல்லிட்டு அப்புறம் என் ஹஸ்பண்டோட பேசி அப்புறம் அவங்க பாதியும் என் ஸ்டாஃப்ஸ்லாம் பாதியும் அமௌண்ட் போட்டு எனக்கு அந்த ஃப்ரிட்ஜ் வாங்கி கொடுத்தாங்க. அது வாங்கினதுக்கப்புறம் நிறைய ஒர்க்கு கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி இருக்குது. ஸோ ரொம்ப சேஃபாகவும் நிறைய பொருட்கள், சாப்பாடு பொருட்கள் எதுவுமே வீணாகாத மாதிரி இருக்கும். ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. பட் ஆனால் ஃப்ரிட்ஜ் வாங்கினா ஃப்ரிட்ஜுக்கு ஒரு கவர் வாங்கணுன்றதுனால போய் கவர் இந்த டைம் வாங்கினேன். பட் ஆனால் கவர் எப்படி யூஸ் பண்ணணும்னு தெரியல. பட் அதையும் நான் வந்து கூகுள்லேயும் யூடியூப்ல தான் கற்றுக்கிட்டு இருக்கேன். பட் எனிவேஸ் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அவங்க வாங்கி கொடுத்த பொருளை பத்திரமா வச்சுக்கணும். ஏன்னா ஒருத்தர் நம்ம அன்பின் வெளிப்பட வாங்கி கொடுக்குறாங்கன்னா அது ரொம்ப அழகாக வச்சுக்கணுன்றதுனால அது ரொம்ப ரொம்ப அழகாக பார்த்து பார்த்து வச்சுட்ருக்கேன். எனிவேஸ் வந்து லாஸ்ட்டாக நான் வாங்கினது ஃப்ரிட்ஜு கவர். ஸோ இது எல்லாமே ஒரு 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 நியர்லி ஆறா பர்த்டேங்கிறதுனால ஒரு நியர்லி ஒரு 5,000 கிட்ட நியர்லி ஒரு 4,000 கிட்ட வந்துருச்சு அமௌண்ட்டு. எனக்கு ரொம்ப ஹாப்பி தான். பட் இவ்வளோ டைம் நான் 4,000 செலவு பண்ணதே கிடையாது. இவ்வளோ அமௌண்ட் ரொம்ப ரொம்ப வருஷம் கழித்து நான் வந்து ஒரு ஷாப்பிங் போயிட்டு க்ராசரி ஐட்டம்ஸ் இல்லாமல் 4000 இவ்வளோ எசென்ஷியல் திங்ஸ் இருக்குது அப்படிங்கிற விஷயம் எனக்கு தெரியல. பட் கோல்டு வாங்கலை அப்படின்னா ஒரு 1000க்குள்ளேயே நான் முடிச்சிருப்பேன். பட் கோல்டு வாங்கினதுனால இது சேர்த்து கோல்டோட இனிஷியல் பேமெண்ட் பண்ணுறது 3700 வந்துச்சு. அப்போ ஒரு நியர்பை ஒரு 4500 கிட்ட எனக்கு மொத்தமாக செலவாயிடுச்சு. பட் எனிவேஸ் ஹாப்பி தான். பட் ரொம்ப நாளாக வாங்கணும்னு ஆசைப்பட்டிருந்த விஷயங்களை ஆரம்பிச்சாச்சு. பெர் மந்த் மந்த்லி பட்ஜெட்டில் 1 கிராம் கோல்டு காயினை வாங்கணும் அப்படின்னு ஒரு டார்கெட் வச்சிருந்தேன். பட் ஆனால் முடியல. அட்லீஸ்ட் ஒரு மாதம் விட்டு ஒரு மாதமாவது 1 கிராம் கோல்டு காயினை நம்ம மகிழ்வித்த மகிழ் டீமோட இஎம்ஐ கோல்டு காயின் ஸ்கீமில் வாங்கிடணும் அப்படிங்கிற ஒரு ஆசையோட ஸோ இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். Anyways thank you so much. சின்ன சின்னதாக சேமிச்சு சேமிச்சு நம்ம வாழ்க்கையில் அடுத்த லெவல் கொண்டு போகும்போது வாழ்க்கை ரொம்ப அழகாக தாண்டமா இருக்குது. நானே வந்து எனக்குன்னு விஷயங்களோ என்னோட ஹஸ்பண்டுக்கும் என் ஃபேமிலிக்கும் நான் செஞ்சு ரொம்ப நாள் ஆச்சு. அப்படி நான் ஒன்று ஒன்றா செய்யும்போது கண்டிப்பாக ஒரு அழகான ஒரு ஃபீல் க்ரியேட் ஆகுது. இந்த ஃபீலுங்கிறது நமக்கு ஒரு எனர்ஜியை கொடுக்கும். அந்த எனர்ஜி நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை நம்ம முன்னாடி வந்து கொண்டு வந்து கொடுக்கும்னு நான் நினைக்கிறேன். அத்தனைக்குமே வந்து மகிழ்வித்த மகிழ் டீம்ங்கிற ஒரு அழகான பிளாட்ஃபார்மை அமைச்சு கொடுத்த என்னுடைய காடுக்கு தான் நான் thanks சொல்லிக்கிறேன். And wish you all the best and have nice day. இதே மாதிரி ஆகஸ்ட் மாதம் நம்மளோட வாழ்க்கைக்கு என்ன தேவையான பொருளோ அதை நம்ம வாங்க முயற்சி பண்ணலாம். கண்டிப்பாக பிளான் பண்ணிக்கோங்க. டெய்லி இவ்வளோ தான் சேர்க்கணும், அட்லீஸ்ட் மினிமம் 10 ரூபாயை சேமிக்க ஆரம்பிங்க. இதே மாதிரி ஒவ்வொரு மந்த்தும் இந்த மாதத்துலேருந்து 48 மாதம் தொடர்ச்சியாக நம்ம பண்ண போகிற அந்த யாகத்தில் 48 மாதம் இதே மாதிரி ஒரு வீடியோ வரும். நம்ம டீம் மெம்பர்ஸ்லாம் என்னென்ன பொருள் வாங்கியிருக்காங்க அப்படின்னு. ஸோ உங்களோட வாழ்க்கையும் கண்டிப்பாக மகிழ்வித்த மகிழ் டீம் மாற்றுங்கிற நம்பிக்கை இருந்துச்சுன்னா மகிழ்வித்த மகிழ் டீமை காண்டாக்ட் பண்ணுங்கள். So wish you all the best and have nice day. பெண்கள் நினச்சா எதுவும் முடியாது அப்படின்னு சொல்கிறத தாண்டி பெண்கள் நினச்சா எல்லாமே சாத்தியம் அப்படிங்கிறத நிரூபித்து காட்டுவோம். அதனால் வந்து ஒரு கர்வம் இல்லாமல் நம்ம இருப்போம். எந்த நேரத்துலையும் நம்ம சம்பாதிக்கிறோம், நம்ம ஒரு சேமிக்கிறோம் அப்படிங்கிறத தாண்டி நம்மளுடைய குடும்பத்தோட நம்மளுடைய வெற்றி இருக்கணும். ஸோ உங்கள் குடும்பத்தோட உங்களுடைய சேமிப்பை வந்து பகிர்ந்துக்கோங்க. அது சேம் டைம் அவங்களோட வீட்டில் உள்ள ஒவ்வொருத்தரையும் தேடி தேடி யார் யாருக்கு என்ன பண்ணலாம்னு யோசிச்சு யோசிச்சு பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் உள்ள அத்தனை பேரையும் ஹாப்பியாக வச்சுக்கோங்க. So wish you all the best and have nice day.